வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான இட்லி பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த இட்லி பொடி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் ஊத்தப்பம் ஊற்றும் போது இந்த பொடியை வந்து மேலாப்பில் போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். இந்த இட்லி பொடி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நார்மலாக நம்ம உளுந்து அதிகமாக போட்டு பண்ணுவோம். இது வந்து பொட்டுக்கடலை அதிகமாக உளுந்து கம்மியாகவும் போட்டு பண்ணுறது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சே சேர்த்துக்கலாம். இது வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா பொன்னிறமாக வ வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு இதில் பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய் எடுத்துக்கலாம். இது வந்து காரமாக இருக்காது, கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். அதனால் காரம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இது லேசாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஆறு கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த சைஸுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் எடுத்துடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறணும். ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. நல்லா கம கமன்னு அருமையாக இருக்குது. இது வந்து ஊத்தப்பம்லாம் ஊற்றும் போது இந்த பொடியை மேலாப்பில் தூவி கொடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். காரம் வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த பெரிய மிளகாயாக இருக்கிறதுனால காரம் வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு தான் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு வரமிளகா சேர்த்துக்கோங்க, காரம் கம்மியாக சேர்க்குறதுனா. சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல ஒரு ப்ரோட்டீன் பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் காரம் கம்மியாக போட்டிங்கன்னா சாதத்தில் கூட நீங்கள் போட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். நல்ல ப்ரோட்டீன் சத்து, உளுந்து இருக்குது, பொட்டுக்கடலை இருக்குது. ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு இட்லி பொடி, நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.